தசரத சக்கரவர்த்தி இயற்றிய சனீஸ்வரர் ஸ்தோத்திரம். இதை கேட்பவர் வாழ்வில் உள்ள இன்னலெல்லாம் தீரும். நான் உங்கள் சக்தி உமா. தசரதர் இந்த பூமியை ஆண்டுகிட்ட காலத்தில் ரோஹிணி நட்சத்திரத்தில் சனீஸ்வரர் பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த காலம் வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் சனீஸ்வரர் பகவான் சஞ்சரித்தால் மிக கொடிய பஞ்சம் தோண்டி 12 ஆண்டு காலம் பூலோகத்தில் கொடிய துன்பம், ஏன்னா உணவுக்கே வழி இல்லாத ஒரு பஞ்ச நிலை ஏற்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அந்த சமயத்தில் இது வந்து தசரதருக்கு தெரிய வருது. அப்போ வந்து எப்படியாச்சும் இந்த பூமியில் இருக்க மக்களை நான் காத்தே தீருவேன், அதனால் நான் சனீஸ்வரரை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி நட்சத்திரத்தை பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாரு. அந்த ரோகிணி நட்சத்திரத்தை பின்னப்படாமல் காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ வந்து கோடி சூரிய தேஜஸோடு அவர் வர்றதை பார்த்து சனீஸ்வரருக்கே ஆச்சரியம். எப்படியாப்பட்டவங்களும் என்னை பார்த்தா பயந்து நடுங்குவாங்க, அப்படிப்பட்ட என்னை எதிர்க்க ஒருத்தர் வர்றாரே, துணிச்சலோடு வர்றாரு, அப்படி வந்தும் அவருக்கு எதுவும் ஆகலை அப்படின்னுட்டு பார்க்குறாரு ஆச்சரியமாக. என்னோட பார்வை பட்டுச்சுன்னா எப்பேப்பட்டவங்களும் சாம்பலாயிடுவாங்க, ஆனால் நீ என் முன்னாடி தேஜஸோடு நிற்கிறதுனால நீ உன்னோட பூர்வ ஜென்ம புண்ணியத்தால் அப்படி நீ எனக்கு நிற்கிற, அதனால் உனக்கு என்ன வரம் வேணும் கேளு, நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து நீங்கள் வந்து எந்த காலத்துலேயும் இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பின்னப்படுத்தக்கூடாது, இந்த மக்களை நீங்கள் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு வேண்டிக்கிறாரு. வேண்டிக்கிட்டு வரம் தந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தசரதரும் மகிழ்ந்து சரஸ்வதியை மனசில் நினச்சிக்கிட்டு அவருக்காக ஒரு சோஸ்திரத்தை படிக்கிறாரு. அப்போ அந்த படிக்கிறப்போ அதை கேட்டு மகிழ்ந்த சனீஸ்வரர் பகவான் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எந்த காலத்துலேயும் நான் வந்து இந்த ரோகிணி நட்சத்திரத்தை பின்னப்படுத்த மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தோத்திரத்தை கூறி யார் என்னை வழிபடுறாங்களோ அவங்க யாராக இருந்தாலும் அவங்களோட பீடைகளிலிருந்து விடுபடுவார்கள். அது மாதிரி உளுந்து, எள் முதலிய தானியங்களை தானம் தர்றவங்களும், கருப்பு வண்ண பசுவை தானமாக கொடுக்குறவங்களுக்கும் சனிக்கிழமை தினம் இந்த தோத்திரத்தை சொல்லி யார் என்னை பூஜை செய்கிறாங்களோ, இதை மனசில் நினச்சிக்கிட்டு யார் என்னை வணங்குறாங்களோ அவங்களையெல்லாம் நான் எந்த விதத்துலையும் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுக்குறாரு. நமக்காக தசரத மகா சக்கரவர்த்தி ஸ்ரீராமரோட தந்தை அவர் வந்து இப்படி ஒரு வரத்தை சனீஸ்வர பகவான்கிட்டேருந்து நமக்கு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இந்த தோத்திரம் வந்து சமஸ்கிருதத்துலேயும் இருக்குது. ஆனால் அதோட தமிழாக்கத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு எளிமையான முறையில் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் யார் வேணாலும் சொல்லலாம். சொல்லி சனீஸ்வர பகவானோட அருளை பெறணும். இது வர்ற சனிக்கிழமை சொல்லலாம். வர்றது புரட்டாசி சனிக்கிழமைங்கிறது சனீஸ்வரருக்கு உகந்த தினங்கள் தான். அந்த டயத்தில் சொல்லி அவரோட நீங்கள் அருளை பெறுமாறு கேட்டுக்கிறேன்.
இப்போது நம்ம அந்த சோஸ்திரத்தை படிப்போம். கரியவனே, நீல நிறம் படைத்தவனே, நீலகண்டன் போல் சிவந்த காலாக்கினி போன்ற உருவம் உடையவனே, உன் கருணையை பெற வேண்டி மீண்டும் மீண்டும் வணங்குகிறேன். மாமிசமில்லாத உயர்ந்த தேகம் படைத்தவனே, உன்னை வணங்குகிறேன். அகன்ற விழிகளை உடையவனே, உன்னை வணங்குகிறேன். பயங்கரமான தோற்றம் உடையவனே, உன்னை நான் வணங்குகிறேன். புஷ்கல கோத்திரத்தில் பிறந்தவனே, தடித்த ரோமமுடையவனே, உன்னை வணங்குகிறேன். அகண்ட தாடை உடையவனே, ஜடாமுடி தரித்தவனே, அகண்ட கண்களும் ஒட்டிய வயிறுமான பயங்கரமான தோற்றமுடையவரே, உன்னை வணங்குகிறேன். சூரிய புத்திரனே, சூரியனுக்கு பயத்தை உண்டாக்கக்கூடியவரே, உன் மெதுவாக நடப்பவனே, நீண்ட தவத்தால் வருந்திய தேகம் உடையவனே, யோகத்தில் நிலைத்து நிற்பவனே, உன்னை வணங்குகிறேன். ஞானக்கண் உடையவனே, கச்சிய குமாரனாகிய சூரியனின் புத்திரனே, உன்னை வணங்குகிறேன். சனி பகவானே, நீ கருணை காட்டினால் உன்னுடைய அன்புக்கு பாத்திரமான மனிதன் மகாராஜனாகிறான். யானை சேனை படைகளும் அந்தஸ்தும் பெறுகிறான். அதேபோல் உன்னுடைய கோபத்திற்கு ஆளானவன் எவ்வளவு உயர்ந்த நிலையில் இருந்தாலும் அக்கணமே எல்லாவற்றையும் இழந்து பரம தரித்திரனாகிறான். தேவர் முதல் அசுரர் மனிதர் என அனைத்து உயிரும் உன் பார்வைப்பட்டால் வேரோடு அழிந்து போகிறார்கள். ஆகையால் நீ அனுக்கிரக மூர்த்தியாக கருணை கொண்டே நீ பார்க்க வேண்டும். இத்தோத்திரத்தை மனமகிழ்ந்து சனி பகவான் ஏற்றுக்கொண்டார், மகிழ்ந்து வரம் தந்தார். இத்தோத்திரம் கூறி வழிபடுபவர் யாராக இருந்தாலும் அவர்களின் கஷ்டத்தை தீர்த்து வைப்பேன் என்று வாக்கும் கொடுத்திருக்கிறார். அதனால் இந்த வருகிற சனிக்கிழமைகளிலும் புரட்டாசி சனிக்கிழமைகளிலும் ஏழரை சனி, கண்டச்சனி, அஷ்டமத்து சனி உள்ளவர்கள் எல்லாம் இந்த தோத்திரத்தை கூறி சந்தோஷமாக கூறுங்க. சூரியரை வணங்கிட்டு விநாயகரை வணங்கிட்டு இந்த தோத்திரத்தை கூறி வழிபடுபவர்களுக்கு சனியோட கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறலாம். இது புராணத்தில் வர்றது. தசரத மகாராஜா இயற்றிய சோத்திரம். அனைவரும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் சக்தி உமா. நீங்கள் அனைவரும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குத்தங்குறை இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் வேணும்னாலும் கேளுங்க. மிகவும் நன்றி மக்களே. இதுதான் நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா மகாலய பட்சத்தோட பெருமைகளையும் அதோட நற்பலன்களையும் அதால் நமக்கு கிடைக்க போகிற நல்ல விஷயங்களையும் பற்றி சொல்ல போகிறேன். அது என்னென்ன முறையில் நம்ம கடைபிடிக்கணும், எந்தெந்த திதிகள் பயனுள்ளதாக இருக்கும், அப்படி அதை பற்றின நிறைய சிறப்புகளை அடுத்தது நம்ம வெளியிடலான்னு இருக்கோம். இதுக்கிடையில் உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும் நீங்கள் சொல்லுங்கள். அவசியம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஏன்னா அது தேவையான நேரத்தில் உங்களுக்கு பயன்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அது முடிஞ்சு போய் பார்த்து என்ன பிரயோஜனமாகும், அதுக்கோசரம் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மிக்க நன்றி.